நம்ம இன்னைக்கு வீரப்பனவர்கள் நடமாடிய காட்டுப்பகுதிக்குள்ளார பயணம் பண்ணி அங்க இருக்கிற வனவிலங்குகளை நம்ம பார்க்க போறோம். அது போக sathyamangalam tiger reserveல புதுசா ஒரு ஃபாரஸ்ட் ஸ்டே வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். அந்த ஸ்டேக்கு வந்து அடிக்கடி லெப்பர்டு வருங்களாமா. அங்க இருக்கிற மாடுகள் எல்லாம் வந்து குடி ஹண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கிற மாதிரி சொன்னாங்க. எல்லாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
It's dam. Hasanur போகிறேங்க. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே த்ரில்லிங்காக இருக்கும். நைட் டைமில் ட்ரைவ் பண்ணி போகிறதுக்கு. நான் நம்மளே லெப்பர்டெல்லாம் பார்த்துருக்கோம். ஒரு யானை ரோட்டில் நின்றுச்சுன்னா யானை கிழவா தான் இருக்குது ரோடுங்க.
துரத்திட்டு வருது பாரு இந்த ரோட்டில். இப்போ நீங்கள் காரை உள்ளே விட்டீங்க.
ம் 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 ஆ ஆ மாட்டை அடிச்சிருதுங்களா சிறுத்தைங்க? பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ரீச் ஆகிறக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. இந்த pg palaya safari நம்ம எடுக்கணுன்னா நம்ம ஆன்லைனில் வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஃபோன் பண்ணி தான் புக் பண்ண முடியும். செப்பரேட்டு வெப்சைட் லிங்க் எதுவும் இல்லை. நம்ம ஆன்லைன்லேயே கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பேமெண்ட் பண்ணி ஃபோனில் நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா எத்தனை பேருன்னு அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி நோட் பண்ணிடுவாங்க, என்ன டேட்டு என்ன ஸ்லாட்டுன்னு. நம்ம அந்த ஸ்லாட்டில் நம்ம வரணும். இன்றைக்கி நம்ம வைல்ட் லைஃப் சஃபாரி வந்து த்ரீ டு சிக்ஸுங்க, ரெண்டு ஸ்லாட் எடுத்திருக்கோம். போயிட்டு நம்மளால் என்ன மாதிரி வைல்ட் அனிமல்ஸ் எல்லாம் பார்க்க முடியுதுங்கிறத பார்க்கலாங்க. சஃபாரி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க, pg palaya wildlife safari. இங்கே வந்து ஒரு ஆளுக்கு ஃபோர் ஹண்ட்ரடுங்க. மினிமம் சிக்ஸ் மெம்பர்ஸ் இருந்ததுன்னா two thousand four hundred five two thousand five hundred around நம்ம பே பண்ணணும். இது அடிஷ்னலாக பர்சன் வராங்கன்னா அவங்க அவங்களே சேர்த்திக்குவாங்க. கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் வந்து ட்ராவல் பண்ணலாம்.
நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்க இந்த காடு பாத்தீங்கன்னா mm hills wildlife sanctuary கூட சேர்ந்தது. இந்த mm hills wildlife sanctuaryயோட மொத்த பரப்பளவு பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஆறு ஸ்கொயர் கிலோமீட்டர். பெரிய காடுங்க. இந்த காட்டுல புலிகள் எண்ணிக்கை வந்து இப்ப ரீசெண்டா அதிகமா இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனால இந்த காட்டை வந்து டைகர் ரிசர்வ், அதாவது புலிகள் சரணாலயமா மாத்துறதுக்காக கேட்டிருக்காங்க. இந்த pg Palaya or Lokkanahalli wildlife safari எடுத்து காட்டுக்குள்ளார பயணம் பண்ணும்போது நம்மளால புலிகள், சிறுத்தைகள், பிளாக் பேந்தர்னு சொல்ற கருஞ்சிறுத்தை, வைல்ட் டாக்ஸ்ன்னு சொல்ற செந்நாய்கள், கரடி, யானைகள், இந்தியன் கார்ஸ்ன்னு சொல்ற காட்டு மாடுகள், அப்புறம் மான்கள், புள்ளி மான்கள், கடாமான்கள், அப்புறம் பார்க்கிங் டீன்னு சொல்ற ஒரு சில மான்கள் எல்லாம் வந்து நம்ம இந்த காட்டுல பார்க்க முடியும். அது போக பேர்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்டா நிறைய நம்மளால பார்க்க முடியுங்க. ஆனா எல்லா சஃபாரிலையும் நம்மளால எல்லா அனிமலும் பாத்திர முடியாது. ஒரு சில சஃபாரில நம்ம காட்டு மாடு கூடி பார்க்காம புள்ளிமான், கடாமான் மட்டும் பார்த்துட்டு வந்திருக்கோம். ஸோ அனிமல் சைட்டிங் வந்து நம்மளோட லக்கு தாங்க. பட் இந்த காட்டுல இந்த மாதிரி எல்லா அனிமல்ஸும் இருக்கு. நமக்கு லக்கு இருந்தா பார்க்க முடியும். இந்த காடு எல்லாமே பாத்தீங்கன்னா யானைகளோட வழிப்பாதை தான். ஸோ நம்ம சஃபாரி போகும்போது யானையெல்லாம் பார்க்க முடியும். அந்த டைம்ல நம்ம போற சஃபாரி ட்ராக் ஒட்டி யானைகள் இருந்ததுன்னா பார்க்க முடியும். உள்ள இருந்ததுன்னா நமக்கு தெரியாதுங்க.
Ah, somebody, somebody, somebody. I.
Indian
இந்த சஃபாரில நம்மளால காட்டு மாடுகள் காமனா பார்க்க முடியுங்க. ஒரு சில டைம் மட்டும்தான் அமையாது. நமக்கு ஒரு பத்து சஃபாரி பண்றோம்னா எட்டு சஃபாரில கண்டிப்பா காட்டு மாடுகள் பார்க்க முடியும். அதுவும் கூட்டமா எல்லாம் நம்ம நிறைய டைம் பார்த்துருக்காங்க. ரெண்டு மூணு கேங் எல்லாம் பக்கம் பக்கமாவே நம்ம ஸ்பாட் பண்ணியிருக்கோம். பழைய வீடியோவை செக் பண்ணி பாருங்க. இந்த பிஜி பாளையம் வைல்ட் லைஃப் சஃபாரில நிறைய டைம் வந்து நம்ம கூட்டம் கூட்டமா இந்த இந்தியன் கார்ஸோட கூட்டத்தை வந்து நம்ம பார்த்துருக்கோம் எம்எம் ஹில்ஸ்ல.
ஸ்பாட்டட் நிறைய இருக்குங்க. கார்ஸ் பார்க்க முடியுது எப்போ வந்தாலும். எம்எம்எல்ஸ் பிஜி பாளையா
Female group.
இங்க இருக்கிற மான்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சை டைப்பு தான், ஹியூமன் ஃப்ரெண்ட்லி கிடையாது. ஸோ வெஹிக்கிள் பார்த்ததையும் சடனாக ஓடிருங்க. இங்கே வந்து காட்டு பன்னிகளும் நிறைய பார்க்க முடியுங்க. இந்த சிங்கிளா இருக்கிற காட்டு பன்னி ரொம்பவுமே டேஞ்சரு. ஸோ நம்ம பக்கத்தாலெல்லாம் போனோம்னா கண்டிப்பாக அட்டாக் பண்ணும். இந்த காட்டில் நம்ம பயணம் பண்ணும்போது நம்மளால அனிமல்ஸ் பார்க்க முடியுதோ இல்லையோ, இந்த காட்டோட வியூ பார்த்தீங்கன்னா செமையா இருக்கும். நம்ம த்ரீ ஹவர்ஸ் ஸ்லாட் வந்து புக் பண்ணியிருந்தோம், ரெண்டு சஃபாரி. ஸோ நம்ம புதுசாக நிறைய இடம் இந்த டைம் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. சஃபாரி ட்ராக்குமே கொஞ்சம் பெருசு பண்ணியிருக்காங்க இந்த டைமு. ஸோ நிறைய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த இடம் மாதிரி இருக்கும். பட்டு காட்டோட வியூ வந்து அந்த மாதிரிங்க. இந்த காட்டில் தான் வந்து வீரப்பன் வந்து பயணம் பண்ணியிருக்காரு. அது போக sathyamangalam tiger reserve. இந்த காடு பார்த்தீங்கன்னா Sathyamangalam tiger reserve, B R T tiger reserve, அப்புறம் காவேரி வைல்ட் லைஃப் sanctuary கூட எல்லாம் வந்து கனெக்ட் ஆகுதுங்க. இந்த காடு வந்து Sathyamangalam tiger reserve, B R T tiger reserve கூட கனெக்ட் ஆகுறதுனால அப்படியே வந்து Mudumalai tiger reserve, Nagarhole tiger reserve கூட எல்லாமே கனெக்ட் ஆயிருதுங்க, வயநாடு எல்லாமே. ஸோ இந்த சவுத் சைடில் இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு மேலே தாங்க இருக்கும். எல்லா அனிமலுமே இருக்கு இந்த காட்டில், சிங்கத்தை தவிர.
அது யானை உடச்சு விட்டு போயிருக்குங்க.
வாட்டர் வாட்டர் வந்துருக்கு கல்லுல.
நடக்குது புடுங்க.
நம்ம சஃபாரி ட்ராக்ல பார்த்த சம்பவம் எல்லாம் பண்ண யானை இந்த யானை தாங்க. நம்ம இந்த யானையை பார்க்காம நம்ம பாட்டுக்கு கொஞ்சம் தூரம் முன்னாடி போயிட்டோம். நம்ம கூட பயணம் பண்ற ஒருத்தர் வந்து அலர்ட் பண்ணாரு. குயிக்கா நம்ம பின்னாடி வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த டென்ஸ் ஃபாரஸ்ட் நடுவுல வந்து நின்று சாப்பிட்டு இருந்ததுங்க. நம்ம சஃபாரி ட்ராக்ல இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல தான் இருந்தது. பட் நமக்கு கிளியரா பார்க்க முடிஞ்சுச்சு அதோட வியூவு.
ಕಾಯ್ತಿದ್ರ.
நல்லா பிஸியா சாப்பிட்டு யானை கொஞ்சம் அக்ரெசிவா தாங்க இருந்துச்சு. காட்டுக்குள்ளார நம்ம யானைகளெல்லாம் பார்க்குறோம்னா கொஞ்சம் ரொம்பவுமே சேஃப் டிஸ்டன்ஸ்ல நின்று பார்க்கணுங்க. புதுசாக பார்க்குற யானையா இருந்ததுன்னா, ஏன்னா அந்த யானையோட பிஹேவியர் எப்படின்னு தெரியாது. ஒரு சில யானைகள்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியை ரொம்ப தூரத்துக்கு வந்து சேஸ் பண்ணுங்க. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா துரத்திட்டு அப்படியே ஒடியாரும். நம்ம ரிவர்ஸ்லேயே போகிற மாதிரி எல்லாம் கூடி ஆகும். ஏன்னா நம்மளே அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். பந்திப்பூர்ல எல்லாமே நடந்திருக்கு. ஈவன் ஒரு சில யானை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் துரத்திட்டு வரும், ஒரு அரை கிலோமீட்டருக்கு சடனாக நின்றும். நம்ம அது ஒன்றும் பண்ணாதுன்னு மறுபடியும் போனோம்னா மறுபடியும் சேஸ் பண்ணுங்க. ஸோ ரொம்ப டேஞ்சரு டஸ்கரை பொறுத்த வரைக்கும். ஃபீமேல் எலிஃபென்ட்னா கூட பரவாயில்ல, பட் மேல் எப்பவுமே பார்த்தீங்கன்னா டஸ்கர் ரொம்பவுமே டேஞ்சருங்க. நம்மளுக்கு நிறைய டைம் வந்து காட்டுக்குள்ளார டஸ்கர்னால சம்பவம் நிறைய நடந்திருக்கு. ஒரு சில யானைகள் பார்த்தீங்கன்னா இருக்கிறதே தெரியாது, சைலண்டாக இருக்கும். நம்ம அந்த இடத்துல இருந்து வேற பக்கம் மூவ் ஆனதுக்கப்புறம் அந்த வழியாக கிராஸ் ஆகும். ஒரு சில யானைக அட்டாக் பண்ற மாதிரி வந்துருங்க சடனாக. நமக்கு டைமே கிடைக்காது. நம்ம வண்டியெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு யானை ரொம்ப தூரத்துல தானே இருக்குங்கிற மாதிரி நம்ம வெயிட் பண்ணிட்டு பாட்டு இருந்தோம்னா திடீர்னு ஒடியாந்துருங்க. ரொம்ப குயிக்காக நம்ம பக்கத்தில் வந்துடும். ஸோ ஃபாரஸ்ட்குள்ளாரெல்லாம் ட்ராவல் பண்ணுறோம்னா வண்டியெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வெயிட் பண்ணாதீங்க. நமக்கு அந்த யானை பற்றி கரெக்டாக தெரியலனா கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த காட்டில் நம்மளால டிஃப்ரெண்டான பேர்ட்ஸ் எல்லாம் நிறைய பார்க்க முடியுங்க. கலர்ஃபுல்லாக காடு பார்த்தீங்கன்னா ட்ரை ஃபாரஸ்ட் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இங்கே டிஃப்ரெண்டான பேர்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு சான்ஸ் அதிகம். வல்ச்சரு, ஈகிள், ஆந்தை எல்லாமே நம்ம பார்த்துருக்கோங்க. எனக்கு வந்து வைல்ட் லைஃப்ல யானை ரொம்பவுமே பிடிச்ச ஒண்ணுங்க. ஸோ நம்ம அங்கே பார்த்த அதே யானை யானை கிளம்பிருச்சுன்னு நம்மளும் மூவ் ஆனோம். அப்புறம் கரெக்டாக இந்த இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அதே யானை காட்டாருக்கு நடுவில் வந்து நின்றுட்டு இருந்ததுங்க. நமக்கு இந்த வியூ கிடைச்சது. இந்த காட்டாருக்கு நடுவில் இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளார யானை பண்ண ஒரு ஒரு ஆக்டிவிட்டியும் பார்த்தீங்கன்னா நமக்கு புதுசாக இருந்தது. இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி பார்த்ததில்ல. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த யானை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அக்ரெசிவாக இருந்தது. ஸோ மதத்தில் இருக்கும் போல். ஸோ அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணுச்சு. அந்த தலைகளெல்லாம் பிச்சு அது கொடுத்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வியூ எல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்தது. நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி எதுக்காக பண்ணுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை பற்றி சொல்லுங்க கமெண்ட்ல.
ஸோ நம்ம காட்டுக்குள்ளார எப்பவுமே டஸ்கரை பார்த்தா நம்ம கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துட்டு தான் போவோம். நமக்கு பிடிச்ச ஒரு என்ன சொல்றதுங்க, ஒரு விலங்கு வைல்ட் லைஃப்ல. நம்ம கூட பயணம் பண்றவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா யானை ரொம்ப பிடிக்கும் போல. எல்லாருமே நிறுத்தி கொஞ்ச நேரம் இதோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்த்தோம். ரொம்ப லாங் டிஸ்டன்ஸுங்க, கொஞ்சம் நல்ல வெயில். கொஞ்ச நேரம் தண்ணியில் அப்புறம் அந்த தலைகளெல்லாம் பிச்சு விளையாடினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டென்ஸ் ஃபாரஸ்ட் நடுவில் அந்த புதருக்கு நடுவில் புதுசாக ஒரு வழியை போட்டு மேலே ஏறி போச்சுங்க, ஆற்றை கிராஸ் பண்ணி. காட்டுக்குள்ளார யானை எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாங்க, சவுண்டே இல்லாமல் கூட இருக்கும். நம்ம ட்ரெக்கிங் எல்லாம் போகும்போது யானை இந்த இடத்துலலாம் இருக்குமாங்கிற மாதிரி நம்ம நினச்சிட்டு அசால்ட்டாக போவோம். ஆனால் அந்த இடத்துல கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ யானை காட்டுக்குள்ளார எங்கே வேணாலும் இருக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி இடத்துலலாம் யானை நிற்கும்னு நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. அந்த புதருக்கு நடுவில் வழியை போட்டு அது பாட்டுக்கு போகுதுங்க.
It's dam. Which dam? Okay.
இந்த டேமோட பேர் பார்த்தீங்கன்னா உதுத்தூர் ஹல்லா ஆர் கச்சனக்கல்லி டேமுங்க. இந்த டேம் பார்த்தீங்கன்னா mm hills wildlife sanctuary யில் இருக்கிற வைல்ட் அனிமல்ஸ்க்கெல்லாம் ஒன் ஆஃப் the இம்பார்ட்டண்டான வாட்டர் சோர்ஸுங்க. இந்த டேம் சைட்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட்ஸ் எல்லாம் வருங்களாமா. அடிக்கடி எலிஃபென்ட்ஸ் கிராசிங் வந்து இங்கே இருக்கும். அது போக இந்த டேமுக்கு போகிற வழியில டைகர் லெப்பர்ட் எல்லாமே பார்க்க முடியும். டைகர் டெரிட்டரி எல்லாமே இந்த டேம் பக்கத்தை ஒட்டியே இருக்கு. ஸோ நிறைய டிஃப்ரெண்டான பேர்ட்ஸ் எல்லாமே இங்கே பார்க்க முடியும். இந்த டேமோட டெப்த் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒன் தேர்ட்டி ஃபைவ் ஃபீட்டுங்க. அது போக ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் அளவுக்கு வாட்டர் சோர்ஸுங்க. ஒரு மீடியம் சைஸ் ரிசர்வாயரு. இது பிஆர்டி டைகர் ரிசர்வையும் எம்எம் ஹில்ஸையும் கனெக்ட் பண்ணுது.
சஃபாரி தொடங்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் பெருசாக எதுவும் சைட் ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்ஸு, எலிஃபென்ட்ஸு, அதுலேயும் டஸ்கர் வந்து வேறு லெவல் சைட்டிங். அஞ்சு மணி ஆகுதுங்க. காட்டில் சூரியனோட வியூ பாருங்கள் எப்படி.
சுத்தாங்களா?
P G Palaya wildlife safari பார்த்தீங்கன்னா பெருசாக அனிமல் சைட் பண்ணலினாலும் இந்த லேண்ட்ஸ்கேப் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹில்ஸு, ஆஃப் ரோடு, ரொம்ப அட்வென்ச்சராக இருந்தது. இதில் டேமெல்லாம் நம்ம இன்றைக்கி கவர் பண்ணோம். ஃபஸ்ட் டைம் அந்த ட்ராக்லலாம் விசிட் பண்ணோம். யானையை நம்மளால் பார்க்க முடிஞ்சது.
இங்க பாருங்க, சன்செட்.
சஃபாரி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் பேந்தர், ஒரு சிக்ஸ் டைகர்ஸ் பக்கம் இருக்குங்களாமா.
இந்த P G Palaya Lokkanahalli wildlife safari பார்த்தீங்கன்னா புதுசாக வரவங்களுக்கு டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா பந்திப்பூர் முதுமலைன்னு வைல்ட் லைஃப் சஃபாரி போனவங்களுக்கு இந்த காடு ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா மலை மலையாக நம்ம ட்ராவல் பண்ணி போவோம். Full and full off road தான். வேற லெவல் ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். போகிற வழியில் நிறைய ரிவர் கிராசிங்கு, அப்புறம் நிறைய பீகாக் வந்து இந்த காட்டில் பார்க்க முடியும். பீகாக், பீகன்ஸு, டிஃப்ரெண்டான பேர்ட்ஸ் எல்லாமே நிறையா பார்க்க முடியும். பட்டு பெரிய அனிமல்ஸ்க்கு வந்து பார்க்கணுன்னு டைம் ஒதுக்குவாங்க. இந்த மாதிரி பேர்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நம்ம கேட்டால் மட்டும்தான் நிறுத்துவாங்க.
இந்த மாதிரி சின்ன சின்ன செக் டேமுங்க நிறையா. இந்த ரிவர் கிராசிங் ஒட்டியே பார்த்தீங்கன்னா வேற மாதிரியான சீனரிஸுங்க, பெரிய பெரிய மரங்க, பழைய கால மரங்கள் எல்லாமே நம்ம பார்க்க முடியும். இது வரைக்கும் P G Palaya Lokkanahalli wildlife safari try பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்க. பட் அனிமல் சைட்டிங்கை பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வராதீங்க. பட் காட்டோட வியூவு, ஆஃப் ரோட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும்னா இது ஒரு பெஸ்ட் பிளேஸுங்க. இங்கே சஃபாரி போகும்போது இந்த வாட்ச் டவர் நான் பார்த்தேங்க. இது வந்து ஸ்டே பண்ணுற ஆப்ஷன் மாதிரி இருந்தது. கேட்டதுக்கு இது ஸ்டே பண்ணுற ஆப்ஷன் கிடையாது, ஃபாரஸ்ட்ல இருக்கிறவங்க தான் தங்குவாங்களாமாங்க, ஆன்டி போச்சிங் கேம்புங்கிற மாதிரி சொன்னாங்க. அது போக ஒரு சில டைம் இங்கே நிறுத்துவாங்க போல. சஃபாரி போகிறவங்க இந்த வாட்ச் டவரில் போய் காட்டோட வியூ வந்து பார்க்க முடியும். பட் நம்ம போனப்போ அவங்க நிறுத்தலை. இங்கே வந்து நிறைய மேன்மேட் வாட்டர் ஹோல்ஸு, அது போக நேச்சுரல் வாட்டர் ஹோல்ஸ் எல்லாமே இருந்தது. இந்த வாட்டர் ஹோலுக்கு வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக வைல்ட் அனிமல்ஸ் வரும் போல். நம்ம போனப்போ பார்த்தீங்கன்னா காட்டு பன்னி தான் இருந்தது அந்த வாட்டர் ஹோல் பக்கத்தில். ஒரு சில டைம் வந்து டீர்ஸும் பார்த்தோம். நம்ம ஃபஸ்ட் டைம் போனப்போ இந்த வாட்டர் ஹோலில் பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் தண்ணி குடிச்சிட்டு வேற லெவல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருந்தது. பட் இன்னைக்கு வாட்டர் ஹோல் சைடில் பெருசாக எந்த அனிமலுமே பார்க்க முடியல.
P G Palaya wildlife safari வந்து முடிஞ்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஆறு பத்து. இன்றைக்கி நம்மளால் tusker, spotted deers, sambar deers எல்லாம் பார்க்க முடிச்சோம்.
Indian car.
Indian gaurs group, wild gaurs பார்க்க முடிஞ்சுங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆறரை ஆயிடுச்சு. நம்ம அப்படியே கெர்மலம் ரூட் வழியாக hasanur போகிறோங்க. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே த்ரில்லிங்காக இருக்கும் நைட் டைமில் ட்ரைவ் பண்ணி போகிறதுக்கு. நான் நம்மளே லெப்பர்டெல்லாம் பார்த்துருக்கோம். இந்த ஹில்ஸ் ஒட்டியே இங்கெல்லாம் ஃபார்மிங் லேண்டுங்க. கொஞ்சம் தூரம் போனதையுமே ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. ஃபாரஸ்ட்டையும் ஃபார்மிங் லேண்டையும் செப்பரேட் பண்ணுறதுக்கு. அனிமல்ஸ் வந்து ஃபார்மிங் லேண்டுக்குள்ளார புகாமல் இருக்கிறதுக்கு சோலார் ஃபென்ஸுங்க. ஃபுல்லாக சோலார் எலக்ட்ரிக்கான்னு தெரியல, ஃபுல்லாக ஃபென்ஸ். ஆனால் தேவையான இடத்துல ட்ரென்ஷன் தோண்டி வச்சுருக்காங்க. இந்த ஏரியாவில் வந்து பிளாக் பேந்தர் ஸ்பாட் பண்ணியிருக்காங்க ரீசெண்டாக. நான் பிஜி பாளைய சஃபாரிலேயும் அவங்ககிட்ட கேட்டேன், ஒரு லெப்பர்டு வந்து இருக்குங்களாம்மா பிளாக் பேந்தர். இந்த ஹில்ஸு தாங்க சொன்னாங்க பிளாக் பேந்தர் இதில் இருக்குன்னு. பட்டு ஸ்பாட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். வர ரோடு பார்த்திங்கன்னா சிங்கிள் ரோடு தான், ஃபுல்லாக வில்லேஜு. இந்த பிஜி பாளைய வைல்ட் லைஃப் சஃபாரிலேருந்து hasanur நம்ம ஸ்டே பண்ணுற இடத்துக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சிக்ஸ்டி கிலோமீட்டருங்க. இந்த lokkanahalli to Germalam road பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பெண்டாக இருக்குங்க. பட் ஃபார்மிங் லேண்டு தான். ஒரு சைடு ஃபாரஸ்ட்டு, ஒரு சைடு ஃபுல்லாக ஃபார்மிங் லேண்டு. பாருங்கள், நிறைய வீடுகள்லாம் இருக்குது. லைட்டு பாருங்கள். கர்நாடகா சைடில் நிறைய வீடு இருக்குங்க. ஃபாரஸ்ட் ஏரியாவை தவிர நிறையா சின்ன சின்ன வில்லேஜு. இன்னும் கொஞ்சம் தூரத்துக்கு வீடு இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு செக் போஸ்ட் வருங்க கர்நாடகா சைடில். இங்கே தான் க்ளோஸ் பண்ணி என்ட்ரி போட்டு போகணும். இங்கே நம்ம வரும்போது என்ட்ரி போட்டதுனால இப்போ நம்ம சொன்னதையும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நைன் ஓ கிளாக் வரைக்கும் அலௌடுங்க. நைன் ஓ கிளாக் மேலே ஆச்சுன்னா இந்த ரோட்டில் விட மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் கேர்மலம் செக் போஸ்ட் வருங்க. அது வரைக்கும் ஃபுல்லாக இது கர்நாடகா கூட சேர்ந்தது தான் பிஆர்டி டயர்ஸு.
இந்த ரோட்டில் வண்டி எதுக்கெல்லாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் சிரமங்க. கரெக்டாக பார்த்து தான் போகணும். இப்போ ரோடு கொஞ்சம் நல்லா போட்டிருக்காங்க. முதல்ல ரொம்பவுமே டேமேஜாக இருந்தது. இதுக்கெல்லாம் வண்டி வந்துச்சுன்னா சிரமங்க. சிங்கிள் ரோடு, பெரிய பெரிய லாரி பஸ் எல்லாமே வருங்க இந்த ரோட்டில். ஸ்பீட் பிரேக் நிறையா இருக்குங்க ஃபாரஸ்ட் ரோட்டில். தமிழ்நாடு செக் போஸ்ட்டு வந்துருச்சுங்கோ. தமிழ்நாடு செக் போஸ்ட் தாண்டியாச்சுங்க. இனி ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தான் hasanur வரைக்கும். இடையில அங்கங்கே வில்லேஜ் இருக்குது. பட்டு ரோட் சைடில் பெருசாக எந்த வீடும் பார்க்க முடியாது. ஃபுல்லாக காடு தான். த்ரில்லிங்காக இருக்குங்க. இதுலேயே அனிமல்ஸ் எல்லாம் ஸ்பாட் ஆச்சுன்னா சின்ன ரோட்டுக்கு நமக்கு ரொம்ப அட்வென்ச்சராக இருக்கும். ஒரு யானை ரோட்டில் நின்றுச்சுன்னா யானை கிளவாக தான் இருக்குது ரோடுங்க. அந்த யானை கிராஸ் ஆனால் தான் நம்ம வந்து மூவ் ஆக முடியும். எப்போவுமே இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். பகல் டைமில் பிடிக்கிறத விட நைட் டைமில் இந்த மாதிரி டைமில் ட்ராவல் பண்ணோம்னா ரொம்பவுமே நமக்கு த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஏன்னா லெப்பர்டெல்லாம் பார்க்குறதுக்கு சான்ஸ் அதிகங்க. இந்த ரோட்டில் லெப்பர்டு, டைகர் எல்லாமே பார்த்துருக்காங்க. பட்டு சைட்டிங் அமையிறது நம்மளோட லக்கு தான். sathyamangalam tiger ரிசர்வில் இந்த ரோடு ஒரு பயங்கரமான ரோடு தாங்க. ஏன்னா ரொம்பவுமே சின்ன ரோடு, அனிமல்ஸும் மூவ் ஆகிற ஏரியா. ஸோ ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக போகணும். ரோடை வந்து ரொம்பவுமே அப்சர்வ் பண்ணி போகணுங்க. ஏன்னா ரோட் சைடெலாம் அனிமல்ஸ் இருந்து நம்ம பார்க்காம போயிட்டோம்னா ரொம்ப க்ளோஸில் மாட்டிக்குவோம். அப்புறம் நிறையா ஸ்பீட் பிரேக் இருக்கும். லெஃப்ட் சைடில் ரைட் சைட்லலாம் குழி தோண்டி வச்சுருப்பாங்க. ஸோ தெரியாமல் ஓடி லெஃப்ட் சைடில் நம்ம வெஹிக்கிளை சரிதானே இறக்கிடக்கூடாதுங்க. சின்னதுங்க.
ம் பூனையாட்டம் இருந்தது அந்த
ஆ பூனைங்க. போங்க போங்க முன்னா.
காட்டு பூனையா?
காட்டு பூனை மாதிரி தான் தெரியுது. இருக்குங்க இருக்குங்க, போங்க போங்க. ஏதோ காட்டு பூனை மாதிரி கிராஸ் ஆச்சுங்க. செடிகளுக்குள்ளார ரோட் சைடில் போச்சு. கருப்பு கலரில் பூனை மாதிரி இருந்ததுங்க. நிறையா பெண்டு வருங்க இந்த ரோட்டில். சம்டைம்ஸ் கிராஸ் ஆகும்போது எலிஃபென்ட் எல்லாமே நிற்கலாம். ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக போகணும். இந்த லைட்டுக்கும் ரோடோட வியூவுக்கும் ரைட் சைடில் பெரிய பெரிய மரங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. ஒரு சில ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டிக்கு இந்த மாதிரி ஃபென்ஸ் போட்டிருப்பாங்க போல். இங்கே பாருங்கள், ஒரு சில வில்லேஜ் இருக்குது. இந்த வில்லேஜை தாண்டினோம்னா தான் ரொம்பவுமே பயங்கரமான ஃபாரஸ்ட்டுங்க.
எதுக்கால வண்டிகளே கிடையாதுங்க, நம்ம மட்டும் தான் போயிட்டுருக்கோம். லாரிங்களா? லாரி பஸ்லாம் எதுக்கெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம ஓரமாக இடம் இருந்ததுன்னா நிறுத்திட்டு வழி விட்டுறணுங்க. இல்லைன்னா நம்ம கிராஸ் பண்ணி போகிறது ரொம்பவுமே கஷ்டம், ஸ்க்ராட்ச் போட்டு விட்ருவாங்க. இந்த ரோட்டில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஹில்ஸு, ரைட் சைடில் பள்ளங்க. நம்ம hasanur போகும்போது இப்போ வந்து நீட்டாக ரோடு போட்டாங்க. ஸோ ரோடு ரொம்பவுமே சேஃபாக தான் இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போனால் போதும். இந்த ரோட்டில் நைன் ஓ கிளாக் வரைக்கும் அலௌடுங்க. ஸோ ரைட்டில் வந்து hasanur. இந்த ரோடு தாங்க.
இங்கே இருக்கு போர்டு, போர்டு இங்கே தெரியல.
ரோட்டை பார்த்து இல்லைங்க, இப்படி வந்தால் தான் தெரியும். ஆசனூர்லேருந்து வந்தோம்னா தெரியும் நமக்கு.
ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு.
எங்கே தங்கியிருக்கோன்னா எவர் கிரீன் ரெசார்ட்டுங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம இங்கே வந்திருக்கோம். ரொம்ப நாளாக வரணும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆசனூரில் வந்து ஒன் ஆஃப் the famous ரெசார்ட்டுங்க. இங்கே இங்கே ஸ்டே பண்ணோம்னா இந்த ஏரியாலலாம் லெப்பர்டு மூமெண்ட்லாம் இருக்குங்களாமா. சம்டைம்ஸ் வந்து எலிஃபெண்ட்லாம் வருங்களாமா ரெசார்ட் ஒட்டியே. ஸோ எப்போ என்னன்னு தெரியாது, பட் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. சரி, நம்ம ஒரு நாள் ஸ்டே பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்ட்டு இன்றைக்கி ஃபாரஸ்ட் டே வந்து எவர் கிரீன் ரெசார்ட்டுங்க. வந்ததையுமே இங்கே பார்த்தீங்கன்னா ஃபயர் கேம்ப் போட்டிருக்காங்க.
ஃபயர் கேம்ப் போட்டிருக்காங்க.
சிவு அப்படியே உட்காந்துட்டு அப்படிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம இங்கே வந்திருக்கோம்.
இங்க வாங்க, ஃபயர் கேம்ப்லாம் போட்டிருக்காங்க.
ம் ஃபுல்லாக ஃபென்ஸ் போட்டிருக்காங்க ஸ்டேவை சுற்றியும்.
இங்க வாங்க, ஃபயர் கேம்ப் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
குளிருக்கு நல்லா இருக்குங்க.
கூட
இது மாதிரி ஆசனூர் ரோட்டிலேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேராக இப்படி ஏறிக்கலாம், போர்டு வச்சுருக்காங்க எவர்கிரீன்னு. திம்பத்துலேருந்து வரும்போது நமக்கு கிளியராக போர்டு விசிபிளாக இல்லை.
இங்க ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்கு.
நம்ம அங்கே தாங்க ஸ்டே பண்ணுறோம் அந்த ரூமு. இங்கே ரெண்டு ஃப்ளோர் இருக்குது.
இன்னொரு காரும் வந்துருச்சாட்டிருக்கு.
இங்கே வந்து ஒரு ஃப்ளோர் தான். ஸ்விம்மிங் பூல் இருக்கா?
ஆமாங்க,
ஓகே, ஃபஸ்ட் ரூம் டூர் பார்த்துலாங்க. இதுதான் ரூமு. மொத்தம் ஆறு பேர் ஸ்டே பண்ண முடியும். மூணு காட்டுங்க, டபுள் பெட்டு. அது போக க்ளோசெட் வெஸ்டர்ன் டைப்புங்க.
சரி, இங்கே ஸ்விம்மிங் பூல் இருக்காரு. ஆறு மணிக்கு மேலே.
உள்ள லைட்டே இருக்கும், நான் போட்டு.
இங்கே பார்த்தீங்கன்னா லெப்பர்டு வந்து ரீசெண்டாக சைட் ஆகிருக்கு. அந்த ரெசார்ட்டுக்கு வர வழியில் சம்டைம்ஸ் வந்து ரோட்லேயே ஸ்பாட் ஆகுங்களாமா. முந்தா நேற்று வந்து பார்த்துருக்காங்க. அது போக வந்து மாட்டை வந்து இங்கே அடிக்கிறதுக்கு துரத்திருக்குங்களாமா லெப்பர்டு.
இன்னைக்கு எட் எட்டாம் தேதி ஆ
டிசம்பர் எட்டா? அஞ்சு இருபத்தெட்டு காலையில்.
காலையில்
ஏ எங்கேங்க ரோட்லேயேங்களா?
எங்கண்ணே? இங்கேயா?
இங்கே இங்கே இருக்கிறது இங்கே காமிக்கிறேன்.
இது வந்து மெயின் ரோடுங்களா? திம்பம்
ஆ ஆ திம்பம் மே திம்பத்துலேருந்து கீழே ரெண்டாவது கிலோமீட்டர், நம்மளது நாலாவது கிலோமீட்ரு.
ரோட்லேயே போகுதுங்க.
இங்கே இதா சிறுத்தை.
சிறுத்தை சிங்கிளா வருது.
துரத்திட்டு வருது பாரு இந்த ரோட்டில். இப்போ நீங்கள் காரை உள்ளே விட்டீங்கல்ல, ஆ பதினோரு மணிக்கு
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பகல்லையேங்களா? மாட்டை அடிச்சிருதுங்களா சிறுத்தைங்க?
மாட்டு அடிக்க முடியாதுங்க, கண்ணுக்குட்டி. இந்த இன்னைக்கு கூட ஒரு ரெண்டு ஆட்டுக்குட்டியை பிடிச்சிருச்சு.
ஆ
இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்குது.
ஓகேங்க.
ஆ டயர்
இங்கே தான்.
மேலே மாடியிலேருந்து
பின்னாடிங்க மாடியிலேருந்து பிடிச்சதா?
முன்னாலேயே உட்காந்துருக்குங்க ரோட்லேயே.
ஆமாம், அந்த இந்த கார் அடுத்த கட்டு நம்ம மேலே.
ஓ, இதுக்கு அடுத்த கட்டுங்களா?
ஆ என் பையன் இங்கேருந்து கிளம்புறப்ப அந்த மூலையிலேருந்து பிடிக்கிறது.
ஓகேங்க. எதுக்காக உட்காந்துருக்குங்க?
அது ஏதோ ஆ இது ஏதோ ஒரு பிடிக்கிறது பாருங்க, பண்ணிட்டு போகுது பாருங்க.
எதையா பாட்டுங்களா அடிக்கிறது? கேட்குங்க.
பைக்கு இருங்க இருங்க பாருங்க, அப்படிதான் போகும்.
ம் பூந்துருது பாருங்க.
ஏதோ பண்ணிட்டு போகுது பிடிக்கிறதுக்கு.
மசனகுடியிலேருந்து நம்ம வந்தோம். பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ரீச் ஆகிறக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. அகெயின் நம்ம சஃபாரி வந்து அங்கே டூ தேர்ட்டிக்கு வர சொல்லிட்டாங்க. ஸோ இங்கே செக்இன் ஆகாமல் இங்கே இவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம டேரெக்டாக வந்து பிஜி பாளையா போயிட்டோம். அங்கே வைல்ட் லைஃப் சஃபாரி முடிச்சுட்டு நைட் டிரைவுங்க.
என்னப்பா இவ்வளோ தூரம் போறது?
ஆ அதாவது அனிமல்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். நைட்டு மூணு மணிங்க. அந்த ஃபயர் கேம்ப் போட்டிருக்காங்க. நம்ம கொஞ்சம் நேரம் படுத்துட்டு நல்லா ரெஸ்ட்டு.
ஒன்றைங்க காணுங்க. இதாங்க ஸ்டே. இங்கே ஒரு ரெண்டு ஃப்ளோரு, அங்கே ஒரு ரூம் இருக்குது. டாக் வளர்ச்சிட்டே இருக்குங்க அந்த சைடு. இது வந்து ஸ்விம்மிங் பூலுங்க. ஒன்றைங்க காணுங்க.